அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனுக்கு பெருகும் ஆதரவு, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. இன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை எடப்பாடி பழனிச்சாமி பத்து நாட்களுக்குள் ஒருங்கிணைக்க வேண்டும், அவர் ஒருங்கிணைக்க தவறினால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளை ஒருங்கிணைத்து நாங்களே அதிமுகவை ஒருங்கிணைப்போம், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற முக்கிய தலைவர்கள் இல்லாமல் தொடர்ச்சியாக அதிமுக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தோல்விகளை சந்தித்து வருகிறது. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பத்து தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவிவிட்டது. குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுகவின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மீண்டும் அதிமுகவை ஒரு வலிமையான இயக்கமாக மாற்ற வேண்டும், அதிமுகவை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே முடியும். எனவே அதிமுகவை வரும் பத்து நாட்களுக்குள் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஒருங்கிணைத்திட வேண்டும், அப்படி இல்லையேல் நாங்களே அந்த பணியை செய்வோம் என கூறியிருந்தார். இதற்கு அதிமுகவிற்கு உள்ளிருந்தும் அதிமுகவிற்கு வெளியிருந்தும் பல்வேறு நபர்கள் தொடர்ச்சியாக தங்களது ஆதரவு கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ops முதல் ஆளாக ஆதரவு தெரிவித்து அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக என்னால் ஆன அனைத்து உதவிகளையும் செய்வேன் என பதிவு செய்துள்ளார். இதேபோன்று அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் சசிகலா அவர்களும் செங்கோட்டையனின் கருத்திற்கு வரவேற்று பேசியதோடு மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனின் உடம்பில் ஓடுவது உண்மையான அதிமுகவின் ரத்தம், எனவேதான் அதிமுகவை ஒருங்கிணைக்க எந்தவிதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அவர் தனது செயலை முன்னெடுத்துள்ளார். அதற்காக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என பதிவு செய்துள்ளார். இதேபோன்று அதிமுகவின் முன்னாள் துணை பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன், ops அணியின் முக்கிய தலைவரான வைத்தியலிங்கம், ops அணியின் அமைப்பாளராக இருந்து வரக்கூடிய குன்னம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி ராஜேந்திரன் என அனைவரும் இந்த கருத்தை ஆமோதித்து பேசி வருகிறார்கள். இதேபோன்று மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் கூட அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பமும் கூட, அமித்ஷாவும் அதைத்தான் வலியுறுத்தி வருகிறார். அதிமுக ஒன்றுபட்டால் எங்களுக்கு நல்லதே, இருப்பினும் இது அந்த கட்சியின் உட்கட்சி பிரச்சனை, இதில் கருத்து கூற நான் விரும்பவில்லை என தெரிவித்திருந்தார். இதேபோன்று மற்ற கட்சியைச் சேர்ந்த அனைவருமே இந்த கருத்திற்கு ஆதரவாக தங்களது பதிலை அளித்து வருகிறார்கள். அதிமுகவின் பொருளாளரான திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது செங்கோட்டையனின் விருப்பமாக இருக்கலாம், ஆனால் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என பதிலளித்திருந்தார்.
அதிமுகவின் மதுரை மாவட்டத்தின் முக்கிய தலைவரான செல்லூர் ராஜு இதற்கு பதிலளிக்காமல் அதை தவிர்த்தார். இதேபோன்று ஒரு சில அதிமுக தலைவர்கள் இதற்கு பதிலளிக்காமல் தவிர்த்து வந்தாலும் கூட செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து பதிலளித்து வருகிறார்கள். அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவரான கே சி பழனிசாமி, பெங்களூர் புகழேந்தி போன்றோர்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இப்படி செங்கோட்டையனின் திடீர் உத்தரவிற்கு அனைவரும் ஆதரவு குரல் நல்கி வருவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸின் சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்தில் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை அவர் விவசாயிகள் மற்றும் வணிகர்கள் சங்க கூட்டத்தில் கலந்து கொள்வதாக இருந்தது. செங்கோட்டையன் இன்று செய்தியாளர்களை சந்திக்கிறார், அவரது கோரிக்கையை முன்வைக்க உள்ளார் என்ற செய்தி கிடைத்தவுடன் அவரது அனைத்து நிகழ்வுகளையும் ஒத்திவைத்துவிட்டு செங்கோட்டையனின் பேச்சை உன்னிப்பாக கவனித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர் இன்று மேற்கொள்ள இருந்த சுற்றுப்பயணத்தையும் ரத்து செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு எதிராகவும் அவர் கருத்துக்கு பதிலளிக்கும் விதத்திலும் எடப்பாடி பழனிசாமி மிக விரைவில் பதிலளிப்பார் என கூறப்பட்டாலும் கூட இதுவரையிலும் பதிலளிக்கவில்லை. மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களோடு தொடர்ந்து அவர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி இது குறித்து என்ன முடிவெடுப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சூழலில் ஒரு சிலரோ எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டை சொல்வதையே கேட்கவில்லை, செங்கோட்டையன் சொல்வதையா கேட்கப் போகிறார், அதிமுக ஒருங்கிணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு துளிகூட இல்லை, அதிமுக ஒருங்கிணைக்கவே படாது, அதே சமயத்தில் அதிமுக அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது என அதிமுகவினரும் திமுகவினரும் மாறி மாறி எடப்பாடி பழனிசாமியை விளாசி வருகிறார்கள். இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி மௌனம் கலைக்கவில்லை. நன்றி.